ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மிகவும் அவசியம். ஒரு இடத்தில் வேலை செய்கிறோம் என்றால் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்பார்கள். விக்கிரகாராதனை செய்ய சொன்னால் கூட செய்வார்கள் கிறிஸ்தவர்களே கூட. வேலை செய்கிறோம், என்ன செய்கிறது, அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அதை செய்கிறோம். எவ்வளவு முட்டாள்தனமான செயல் இது! அப்படி செய்யக்கூடாது. ஆனால் அவ்வளவு பயப்படுவார்கள். ஆனால் நம்மை படைத்த தெய்வத்திற்கு, சிருஷ்டி கர்த்தாவுக்கு, சர்வலோகத்தின் அதிபதிக்கு, நம் ஜீவனை கையில் வைத்திருக்கிறவருக்கு அவரிடத்தில் பயம் இல்லை. இது எவ்வளவு மோசமான காரியமாய் இருக்கிறது. நாம் உணர்வற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஞானமற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜாக்கிரதையாய் மனம் திரும்புவோம். வாழ்க்கை ஒரு முறைதான், மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பரிசுத்த ஆவியானவரின் 7 ஆவிகளை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த செய்தியில் கர்த்தருடைய ஆவியானவர் 7வது ஆவியை குறித்து பார்க்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் என்னும் 7வதாக சொல்லப்படுகிற இந்த ஆவிதான் மனோரா குத்து விளக்கின் மைய பகுதியில் இருக்கிற அந்த விளக்கு தண்டை குறிக்கிறது. மனோரா ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த அந்த குத்து விளக்கின் பெயர். அந்த குத்து விளக்கை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது அதன் மைய பகுதி கர்த்தருடைய ஆவியானவரை குறிக்கிறது. அந்த மைய பகுதியிலிருந்து 2 புறமும் 3 3 கிளைகள் இருக்கும். அதுதான் இந்த 6 ஆவிகளையும் ஏற்கனவே தியானித்த 6 ஆவிகளை குறித்தான விளக்கங்கள் அவை. அதாவது மைய பகுதியில் இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவரே இந்த 6 ஆவிகளையும் நமக்கு கொடுக்கிறார், அவரே ஆளுகை செய்கிறார் என்று 2ஆம் வசனம் ஏசாயா 11:2 சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் மனுஷகுமாரனாக பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கியிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 11:1 ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி, அதாவது துளிர் என்று சொல்லப்படுவதும் கிளை என்று சொல்லப்படுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஈசாய் என்பவர் தாவீது ராஜாவின் தகப்பனாய் இருக்கிறார். தாவீது ஐயாவின் வம்சத்தில் வந்தவர். இந்த இடத்தில் அவருடைய யூத குலத்தை, யூத கோத்திரத்தை குறிக்கிறது. இஸ்ரவேல் வம்சம், யூதா கோத்திரம், ஈசாயின் சந்ததி. இப்படிப்பட்ட இந்த சந்ததியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பார். அவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் இருப்பார். அவருடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு இந்த வேத பகுதிகளை தியானிக்கும் போது ஒரு உண்மையை நிச்சயம் சொல்ல வேண்டும்.
கொஞ்சம் பயமும் நடுக்கமும் வருகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய காரியங்கள், இந்த 7 ஆவிகளும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியா இருக்கிறது. கர்த்தர் நம்மை பாதுகாக்க, நம்மை பலப்படுத்த, ஒரு மிகப்பெரிய ஆயுதமாய் பயன்படுத்த இந்த பயமானது பரிசுத்த பயமாய் இருக்கிறது. சந்தோஷப்பட வேண்டிய பயமாய் இருக்கிறது. சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பயத்துடனும் நடுக்கத்துடனும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பயமாய் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் நமக்கு நடக்க போகிறது என்றால் அதற்கு நமக்கு ஒரு சந்தோஷம் வந்தாலும் அதில் ஒரு சிறு பயம் இருக்கும். அது போல திடீரென்று ஒரு பதவி கிடைத்தாலோ, பொதுவாக பெண்கள் திருமணமாகும் பொழுது திருமணம் என்றால் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அதில் பயமும் இருக்கும். பயத்துடன் தான் ஒரு மணப்பெண் தன் கணவனை கைப்பிடிப்பாள். அந்த சந்தோஷமான காரியம் தானே திருமணம் என்பது. அது போல கர்த்தருடைய ஆவியானவரை நாம் அறிந்து கொள்ள நாம் தியானிக்க ஆரம்பிக்கும் போது அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவரின் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது அது நமக்குள் எப்படி செயல்படுவார் என்று தெரிந்து கொள்ளும் போது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. சந்தோஷம் என்ற ஒற்றை வார்த்தை போதாது, மிகப்பெரிய ஆச்சரியமான காரியங்கள் நமக்கு புரிகிறது. ஆனாலும் அதில் ஒரு பயமும் நடுக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. பரிசுத்தம் அல்லவா, அது நிமித்தம். இப்பொழுது இதை தியானிப்பதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் அவரை நிரப்பி இருந்த போது அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன நடந்தது என்பதை குறித்து நாம் தியானிக்கிறோம். அதே போல இனி நமக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்தும் சற்று ஆழமாய் தியானிக்க போகிறோம். முதலில் கர்த்தருடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருந்ததினால் அவர் முதலில் 30 வயதில் அவர் ஞானஸ்தானம் எடுத்தார். யோவானையாவினிடத்தில் வந்து ஞானஸ்தானம் எடுத்தார். அப்படி அவர் எடுப்பதற்கு அதுவரைக்கும் அவர் தம்முடைய குடும்பத்தில், தன் வீட்டில், தன் தாய்க்கும் தன் சகோதர சகோதரிகளுக்கும் தங்கைகளுக்கும் தம்பிகளுக்கும் வேலை செய்து உழைத்து குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தார். ஏனென்றால் யோசேப்பு ஐயா அவருடைய தகப்பன், வளர்ப்பு தகப்பன் இறந்து விட்டார் அதற்கு முன்பாகவே. 30 வருடம் இருந்தவர் திடீரென்று 30வது வயதில், ஏனென்றால் தேவன் வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்திருப்பார், சொல்லி இருப்பார், நீர் வந்து வேலை ஊழியம் செய்ய வேண்டிய காலம் வந்தது என்று. அதை அறிந்து அவர் நேராக வந்து யோவான் ஸ்நானகன் ஐயாவின் இடத்தில் ஞானஸ்தானம் எடுக்கிறார். முறைப்படி செய்ய வேண்டிய நியமங்களை தவறாமல் செய்யும்படியாக ஞானஸ்தானம் எடுக்கிறார் யோர்தான் நதியில். அப்படி ஞானஸ்தானம் எடுக்கும் போது யோவான் ஐயாவுக்கு தேவன் வெளிப்படுத்தி இருந்த அதே காரியத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் இறங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் அவர் அபிஷேகம் பண்ணினார். முறையாய் அப்படியே வந்து அமர்ந்தார். புறா வந்து அவர் மேல் வந்து இறங்கியது. அது புறாவை போல, புறா அல்ல, புறாவை போல பரிசுத்த ஆவியானவரே அவர் மேல் வந்து தங்கினார். அவர்தான் கர்த்தருடைய ஆவியானவர். அதாவது மனோரா குத்து விளக்கு சொல்லக்கூடிய அந்த நடு மையத்தில் இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர். அவரே 7 ஆவிகளையும் கொடுக்கிறவர், நம்மை ஆளுகை செய்கிறவர், கொடுத்து ஆளுகை செய்கிறவர் நமக்கு கொடுத்து. இப்படி கர்த்தர் நம்மை வழி நடத்தும் பொழுது ஒரு சில காரியங்கள் கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வீட்டில் அவர் வேலை செய்யும் பொழுது கொடுக்கப்படவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து அவர் ஊழியத்திற்கு வரும் பொழுதுதான் அந்த காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்த மனோரா ஆசாரிய பணி செய்கிறவர்களை அந்த இடத்தில் போக முடியும். அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதினால் அது ஊழியக்காரர்களுக்கு என்று நாம் முழுவதும் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரகாரத்திற்கும் இடையில் திரைச்சீலை தொங்கும். மனோரா குத்து விளக்கு எரியும் பொழுது அந்த விளக்கின் வெளிச்சம் ஆசரிப்பு கூடாரத்தின் பரிசுத்த ஸ்தலத்திற்கு நடு மைய பகுதியில் இருப்பவர்களுக்கு தான் அந்த வெளிச்சம் தெரியும். வெளியில் இருப்பவர்களுக்கு, பிரகாரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த வெளிச்சம் தெரியாது. ஒரு அகல் வெளிச்சம் அது வந்து பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. இது முழுக்க முழுக்க ஊழியர்களுக்கு கொடுக்கப்படும் கர்த்தருடைய 7 ஆவிகள். ஒரு காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால் ஊழியக்காரர்கள் மட்டும் இந்த செய்தியை பார்க்க வேண்டுமா, தெரிந்து கொள்ள வேண்டுமா என்று நினைக்க கூடாது. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஊழியக்காரர்களாய் சீஷர்களாக வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. அதனால் எல்லோரும் இந்த வார்த்தையை தியானித்து இந்த செய்தியை, அதாவது கர்த்தருடைய ஆவியானவரை குறித்து பலர் ஊழியர்கள் சொல்லுகிற எல்லா செய்திகளையும் கேட்டு ஊழியத்திற்கு ஆயத்தப்பட வேண்டும். ஏனென்றால் ஊழியம் செய்வதற்கு முன்பாக இதை நாம் தெரிந்து கொண்டு கர்த்தருடைய ஆவியை பெற்று ஊழியம் செய்ய வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஊழியம் சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் மிக சரியாக துல்லியமாக நம்மால் செய்ய முடியும். இதை நாம் தெரிந்து கொள்வோம். அடுத்ததாக, கர்த்தர் மேல் புறாவை போல இறங்கினார் பரிசுத்த ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி செயல்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானஸ்தானம் எடுத்த உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம், அதாவது மார்க் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் லூக்கா 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு கொண்டு போனார் என்றும் வனாந்தரத்திற்கு அனுப்பினார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆவியானவர் தான் வனாந்தரத்திற்கு எடுத்துக்கொண்டு போகிறார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டு போகிறார். இந்த காரியம் சூப்பர் நேச்சுரல் பவரா இருக்கிறது. மத்தேயு 4:1 மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படியானால் அவர் எடுத்துக்கொள்ள போகப்பட்டு வனாந்தரத்தில் 40 நாள் தங்கி இருக்கிறார். அங்கு மிருகங்கள், காட்டு மிருகங்கள் அநேகம் வருகிறது. 40 நாள் உணவில்லாத ஒரு இடத்தில் போய் தங்கி இருந்திருக்கிறார். அங்கு என்ன இருந்தது? தண்ணீர் இருந்ததா? எதுவும் தெரியவில்லை. வனாந்தரத்தில் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தர் கொண்டு போகப்பட்டார். இந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். கொண்டு போகப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல வேதாகமத்தில் இன்னொரு காரியமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கவனிப்போம். வேத கால பரிசுத்தவான்கள் பலருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த காரியங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. இது போன்ற யோவான் 8ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறைந்து அவர்கள் நடுவே இருந்து தேவாலயத்திலிருந்து விலகி போனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மறைந்து என்ற வார்த்தையின் பொருள் என்ன? அதற்குரிய காரியங்களை சற்று நாம் தியானித்து பார்ப்போம். யோவான் 8ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முழுவதும் படித்து கூட பார்க்கலாம். ஒரு சில காரியங்கள் நடக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கிருந்த தேவாலயத்திலிருந்த யூதர்களோடு பேசுகிறார். கடிந்து கொண்டு அவர்களுடைய அறியாமையும் மனதில் ஒரு பரிசுத்தம் இல்லாமலும் உண்மையை உணராமலும் அவர்கள் இருப்பதை பார்த்து யூதர்களை கடிந்து கொள்கிறார். அதை பார்த்ததும் கண்டித்து பேசியதும் அவர்கள் எப்படியாவது ஆண்டவரை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து பலவிதமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் வேத வசனத்தை தியானித்து அதன்படி வாழ்ந்தால் அவன் மரணம் அடைவதில்லை, மரணத்தை பார்க்க மாட்டான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டதும் அவர்களுக்கு மிகவும் கோபம் வருகிறது, தேவாலயத்தில் இருந்தவர்களுக்கு. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஒரு ஊழியக்காரர் என்றே பார்த்திருக்கிறார்கள். மனுஷகுமாரனாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒரு சாதாரண மனிதனை பார்ப்பதைப் போலவே ஆண்டவரையும் பார்த்து கொண்டு அப்படியே அவர்கள் நினைத்து கொண்டு நம்பாமல் இருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் என்று நம்பவில்லை. இப்படியே அவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டு அவரை எதிர்த்து கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் இவர்கள் செய்த தவறுகளை அவர் சுட்டிக்காட்டி கண்டித்ததின் நிமித்தம் அவர்களுக்கு கோபம் அதிகமாகி இப்படி செய்து கொண்டிருந்தார்கள். உண்மையை உணரவில்லை. இந்த நிலையில் இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், மரணத்தை ருசி பார்க்க மாட்டான் என்று சொன்னதும் ஆபிரகாம் ஐயா முதற்கொண்டு மரித்து போனார். பரிசுத்தவான் அவர், ஆதிகால பிதா, அவரும் மரித்து போனார். அப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன மரணத்தை ருசி பார்க்க மாட்டார் என்று சொல்லுகிறார் என்று கோபம் கொண்டு ஆண்டவரை பார்த்து கல்லெறிவதற்கு தேவாலயத்தில் இருந்த யூதர்கள் செய்த காரியம் இது. கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள் கர்த்தர் மேல் எறிவதற்கு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் எறிவதற்கு. எதிரிகளோ புறஜாதியானரோ புற மதஸ்தர்களோ அங்கு வரவில்லை. யூதர்கள் தேவாலயத்தில் மிகப்பெரிய ஸ்தானத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தவர்கள் தான் கர்த்தருக்கு இந்த நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு உணர்வு இருந்திருக்கிறது இவர்களுக்கு. எந்த அளவுக்கு கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லிக் கொண்டு அநியாயமும் அக்கிரமும் நடந்து கொண்டு மிகுந்த பாவத்தில் மிதந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு. அதாவது அந்த காலத்திலும் இருந்தார்கள், அதே போல இந்த காலத்திலும் இருக்கிறார்கள். புறஜாதியாரிடத்திலும் இல்லாத பாவங்களையும் சேர்த்து செய்கிறீர்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களை கடிந்து கொண்டார். வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனங்கள் எவ்வளவாய் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அவர்கள் வசனத்தை பெறாதவர்களை விட, கர்த்தரோடு உடன்படிக்கை செய்து கொள்ளாதவர்களை விட இவர்கள் அதிக அக்கிரமம் செய்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்று சொல்லிய வார்த்தை இன்றும் அது அப்படியே நடந்து கொண்டிருப்பது மிக அவமானத்துக்குரியது மனித இனத்திற்கே. இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தருடைய நாமத்தை அறிந்த ஜனங்கள் செய்வது மகா பெரிய நியாய தீர்ப்பை கொண்டு வரும். கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொருவரும் வாழ்க்கை ஒரு முறைதான். அநியாயமும் அக்கிரமமும் செய்தால் அதனுடைய விளைவை நாம் தான் சுமக்க வேண்டும். மரணம் வாழ்க்கையின் முடிவல்ல, அது வாழ்க்கையின் தொடக்கமாய் இருக்கிறது. அதை உணர்ந்து கர்த்தருடைய ஜனங்கள் செயல்பட வேண்டும் என்பதே தாழ்மையான கருத்து. மரணத்தோடு வாழ்க்கை முடிந்து விட்டது, இப்படியே நான் வாழ்ந்துவிட்டு போய்விடுவேன், எங்கே போய்விடுவோம் என்பதுதான் கேள்விக்குறி. எங்கே போய்விடுவோம், பின்பு என்ன செய்ய போகிறோம், எப்படி அனுபவிக்க போகிறோம் என்பதுதான் கேள்விக்குறி. எங்கே போக போகிறோம் என்பதை இவ்வுலக வாழ்க்கை தான் நிர்ணயிக்க போகிறது. இப்பொழுது நாம் வாழும் வாழ்க்கைதான் நாம் போகும் இடத்திற்கு சாவியா இருக்கிறது. எந்த சாவியை எடுக்கிறோம், எந்த இடத்திற்கு போய் திறந்து போக போகிறோம் என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. சாவியை கர்த்தர் நம் கரங்களில் கொடுத்து விட்டார். பரிசுத்தமாய் வாழ்ந்து இவ்வுலக வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் பரலோகத்தை பார்க்கலாம். கர்த்தருக்கு பயந்து நடந்தால், பரிசுத்த வாழ்வை மேற்கொண்டால், அங்கு போய் நான் ஊழியக்காரர் என்றும் போதகர் என்றும் எந்த சாக்கு போக்கும் சொல்லிக்கொண்டு நம்முடைய இவ்வுலகத்தின் கார்டுகளை காட்டிக்கொண்டு பரலோகத்தில் நுழைய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தம் நம்மேல் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஏற்க வேண்டும். அப்பொழுதுதான் ஞானஸ்தானமும் அபிஷேகமும் பெற்றால் ஒழிய அங்கு போய் சேர முடியாது. அதற்கேற்ற பரிசுத்தத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மிகவும் அவசியம்.
ஒரு 10 வருடம் வேலை செய்கிற ஒரு நிறுவனத்திற்கு எவ்வளவாய் பயந்து செயல்படுகிறார்கள் மனிதர்கள். ஒரு வருடம் 2 வருடம் செய்தால் கூட ஒரு இடத்தில் வேலை செய்கிறோம் என்றால் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்பார்கள். விக்கிரகாராதனை செய்ய சொன்னால் கூட செய்வார்கள் கிறிஸ்தவர்களே கூட. வேலை செய்கிறோம், என்ன செய்கிறது, அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அதை செய்கிறோம். எவ்வளவு முட்டாள்தனமான செயல் இது! அப்படி செய்யக்கூடாது. ஆனால் அவ்வளவு பயப்படுவார்கள். ஆனால் நம்மை படைத்த தெய்வத்திற்கு, சிருஷ்டி கர்த்தாவுக்கு, சர்வலோகத்தின் அதிபதிக்கு, நம் ஜீவனை கையில் வைத்திருக்கிறவருக்கு அவரிடத்தில் பயம் இல்லை. இது எவ்வளவு மோசமான காரியமாய் இருக்கிறது. நாம் உணர்வற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஞானமற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜாக்கிரதையாய் மனம் திரும்புவோம். வாழ்க்கை ஒரு முறைதான், மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவாலயத்தில் இருந்த யூதர்கள் கர்த்தர் சொன்ன வார்த்தையின் நிமித்தம் அவர் உண்மையை சொன்னார், அதை புரிந்து கொள்ள இவர்களுக்கு அறிவில்லை, ஞானம் இல்லை. அதனால் அவரை கல்லுகளை எடுத்து அடிக்கப் போகிறார்கள். கர்த்தர் அந்த இடத்திலிருந்து மறைந்து கடந்து போனார், தேவாலயத்தை விட்டு போனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்தில் மறைந்து என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மறைந்து என்றால் அவர்கள் முன்பாக நின்று கொண்டே இருந்து சட்டன் அவர் மறைந்து விட்டார், அவருடைய உருவம் மறைந்து விட்டது. இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு நடந்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இப்படி நடந்தது. இது கர்த்தருடைய ஆவியானவரின் செயல். மனோரா குத்து விளக்கின் இருக்கிற மத்தியத்தில், நடுவில் இருக்கிற, மத்தியில் இருக்கிற அந்த விளக்கு தண்டு அதற்கு உவமையாக சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அவர்தான் இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்களை செய்கிறவர். ஒரு ஊழியக்காரர் மேல் அவர் வரும்பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நடந்த 2 சம்பவங்களை பார்த்தோம். பரிசுத்தவான்கள், வேதாகம பரிசுத்தவான்களை குறித்து ஒவ்வொருவராய் சில ஆதாரங்களை நாம் பார்ப்போம். ஏனோக் ஐயா தன்னுடைய 300வது வயதில் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார், பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் கர்த்தருடைய ஆவியானவர் தான் உயிரோடு சரீரத்தோடு பரலோகத்திற்கு எடுத்து சென்று விட்டார். கடைசி காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதலும் இப்படிதான் நடக்க போகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் பரிசுத்த ஆவியானவரின், கர்த்தருடைய ஆவியானவரின் செயல்களாய் இருக்க போகிறது. இதுதான் செயல்கள், அவர்தான் செய்ய போகிறார். இதுவரை செய்தார், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார், இனிமேயும் செய்வார். இதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்து இப்படியாக எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கொள்ளப்படுதலுக்காக நியமிக்கப்பட்டவர்கள், ராப்சருக்காக நியமிக்கப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்றால், ஏனோக்கு ஐயாவை போல கர்த்தரோடு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு, பரிசுத்த ஆவியானவரோடு எப்பொழுதும் அவரோடு கூட சஞ்சரித்து கொண்டு இருக்கிறவர்கள், அவரோடு கூட இருக்கிறவர்கள், ஒவ்வொரு காரியத்திலும் அவருடைய வழி நடத்துதலின்படி அவரோடு பேசிக்கொண்டு பழகி கொண்டு தினந்தோறும் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் அவரோடு பேசிக்கொண்டு இருக்கிறவர்கள், பழகி கொண்டு இருக்கிறவர்கள், உலகத்தை விட்டு வெளியே வந்தவர்கள். அப்படி என்றால் உலக வாழ்க்கை மற்றவர்களோடு கலந்து பேசிக்கொண்டு உறவாடுவது போல அதையெல்லாம் மனிதர்களை விட்டு கர்த்தரோடு உறவாடி கர்த்தரோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழ்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஏனோக்கு ஐயா அப்படித்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலியா ஐயா அக்கினி ரதத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இதுவும் கர்த்தருடைய ஆவியானவரின் செயல்தான். எசேக்கியேல் ஐயா கர்த்தருடைய ஆவியானவர் எடுத்துக்கொண்டு போனார். எசேக்கியேல் ஐயாவை தீர்க்க தரிசனம் பார்ப்பதற்காக அவரை கர்த்தருடைய ஆவியானவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டு போனார். ஒரு கரம் வந்து அவர் தலைமுடியை பிடித்து இழுத்து எடுத்துக்கொண்டு போனது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்கள் கர்த்தருடைய ஆவியானவரின் செயலாய் இருக்கிறது. எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலும் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலும் இந்த காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அவரை எசேக்கியேல் ஐயாவை எடுத்துக்கொண்டு போனார். தீர்க்கதரிசியை எடுத்துக்கொண்டு போய் பரலோக காட்சிகளை காண்பிக்கிறார். இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடப்பது கர்த்தருடைய ஆவியானவரின் செயல். இதே போல ஆகாப் ராஜாவுக்கு மழை வந்து 3.5 வருடத்தை எலியா ஐயா நிறுத்தி வைக்கிறார். ஆகாப் ராஜாவின் காலத்தில் எலியா ஐயா 3.5 வருடம் மழையை நிறுத்தி வைக்கிறார். அதன் பின்பு மேகங்களுக்கு கட்டளை கொடுக்க சொல்லுகிறார் கர்த்தர். அதன்படி எலியா கட்டளை கொடுத்ததும் மழை வர தொடங்குகிறது. அந்த சமயத்தில் ஆகாப் ராஜா ரதத்தில் ஏறி, குதிரையை சுமந்து செல்கிற ரதத்தில் ஏறி அவர் போகிறார். அவருக்கு முன்பாக எலியா ஓடினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எலியா அப்பொழுது முதிர் வயதானவராக தான் இருந்திருப்பார். 40 வயதிற்கு மேற்பட்டவராக தான் இருந்திருப்பார். அப்படி இருந்தும் அவருடைய ஓட்டம் குதிரையின் விட வேகமாய் இருந்தது. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு. இது சாதாரணமாக மனிதனால் முடியாது. எந்த வயது மனிதனாலும் குதிரையை விட வேகமாக ஓட முடியாது. அப்படி இருந்தும் இவர் ஓடினார் என்றால் அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட கர்த்தருடைய ஆவியானவர் அவரை ஆளுகை செய்து அவ்வளவு வேகமாக கொண்டு போனார் என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்வோம். இந்த காரியங்கள் எல்லாம் எவ்வளவு ஆச்சரியமானவைகளா இருக்கிறது. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் பிலிப்பையா போய் கொண்டிருக்கிறார், நடந்து போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பாக ரதத்தில் ஒரு மந்திரி போய் கொண்டிருக்கிறார். அவர் செல்லும் பொழுது அந்த இடத்தில் ஒரு காரியம் நடக்கிறது.
பரிசுத்த ஆவியானவர் தான், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அந்த ரதத்தோடு போய் சேர்ந்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அதே போல பிலிப்பையா சேர்ந்து கொண்டு அந்த மந்திரியோடு பேசுகிறார். அந்த மந்திரியோடு பேசியதும் அந்த மந்திரி மனம் திரும்புகிறார். அவர் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டதும் அவர் மனம் திரும்புகிறார். இறங்கி போகும் வழியிலேயே இறங்கி ஞானஸ்தானம் கொடுக்கிறார். பிலிப்பையா மந்திரிக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார். கொடுத்த உடனே ஆவியானவர் அவரை கொண்டு போனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை கொண்டு போய்விட்டார். அவர் அந்த இடத்திலிருந்து அவர் சரீரம், ஆவி ஆத்தும சரீரத்தையும் சேர்த்து அவர் கொண்டு போய் வெளியிலே வைத்து விட்டார். எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார். இதுதான் கர்த்தருடைய ஆவியானவரின் செயலாயிருக்கிறது. இப்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிறு பிள்ளைகள் கார்ட்டூன் பார்க்கும்போது திடீரென்று இங்கு தோன்றும், ஏதாவது ஒரு பொம்மை தோன்றும், அப்படியே மறைந்து போகும். இப்படியெல்லாம் டிஜிட்டலாக காட்டுகிறோம். சினிமாவில் இப்படியெல்லாம் காட்டுவார்கள், சில கார்ட்டூன்களில் இப்படியெல்லாம் காட்டுவார்கள். அது அவர்கள் கற்பனை அல்ல, நிஜத்திலும் இப்படி நடக்கும் என்பதை வேதாகமம் சொல்லுகிறது. அது கற்பனை உலகம். சினிமா, கார்ட்டூன் இவைகளெல்லாம் கற்பனை உலகமாய் இருக்கிறது, டிவி நிகழ்ச்சிகள் எல்லாம். ஆனால் இவைகளை மிஞ்சும் உண்மையான சம்பவங்கள் வேதத்தில் இருக்கிறது. அது நமக்கு அனுபவமாக கொடுக்கப்படுகிறது. இது சத்தியம், உண்மை, மிகவும் அற்புதமானது. பொய்யும் மாயையுமான ஒரு கனவுலகம்தான் பொழுதுபோக்கு காரியங்கள். அவைகள் ஒரு கனவுதான், தோன்றி மறையும், அவ்வளவுதான். ஆனால் நிஜ அனுபவம் என்பது வேதத்தில் தான் இருக்கிறது. அதன் அருமையை உணர நாம் வேதத்தை தியானிக்க வேண்டும். இப்படி வீடியோவில் வருவது போல நிஜமாகவே நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்திருக்கிறது, புதிய ஏற்பாட்டு காலத்தில் நடந்திருக்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நடந்திருக்கிறது, மனிதர்களுக்கும் நடந்திருக்கிறது. இப்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நிகழ்த்தி காட்டுவது கர்த்தருடைய ஆவியானவர். நாம் கர்த்தருடைய ஆவியானவரின் வழி நடத்துதலில் நாம் நடக்கும் பொழுது எல்லாம் பரிசுத்தமாய் இருக்கும். இப்படிப்பட்ட அநேக அனுபவங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களை பெற்று நாமும் ஊழியம் செய்ய வேண்டும். நாமும் அப்படிப்பட்ட பரிசுத்த நிலையை அடைய வேண்டும். ஆவிக்குரிய பரிசுத்த நிலை இன்னும் மேன்மேலும் வளர வேண்டும் என்று நினைத்து யார் நாம் முயற்சி செய்தாலும் அதற்கு முதல் தேவை தியாகமாயிருக்கிறது. நாம் கர்த்தரை மன வாஞ்சையோடு தேட வேண்டும். கர்த்தருக்கு பரிசுத்தமாய், கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். கீழ்ப்படிதலும் கர்த்தரை நேசிப்பதும் கர்த்தருடைய காரியங்களை விசுவாசிப்பதும் நமக்கு மிக மிக தேவையாயிருக்கிறது.
கர்த்தருக்கு பயந்து அவருடைய வசனத்தை கை கொண்டு அதை விசுவாசித்து, அதை படித்து ஏற்றுக்கொண்டு, அதை முழு மனதோடு விசுவாசித்து நாம் ஒரு அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கு செல்லும் நிலையை நம்முடைய ஆவி அடையும் பொழுது கர்த்தர் இந்த ஆவியானவரை நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அதனால் நாம் இதை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். முக்கியமாக ஊழியர்கள் இந்த அபிஷேகம் இல்லாமல் நாம் பயனற்று போய்விடக்கூடாது. கர்த்தருடைய சித்தத்தை சரியாய் செய்ய வேண்டும். நாம இதுதான் பரிசுத்தம், இப்படிதான் அப்படிதான் என்று நாம எதையும் நியமித்து கொண்டு இதை இப்படி செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், இதுதான் பரிசுத்தம் என்று பரம்பரை பரம்பரையாக பழக்கங்களை கை கொண்டு பிறர் சொல்வதை கேட்டு எல்லாம் பரிசுத்தமாய் இருக்காது. மனிதர்களின் சட்டத்திட்டங்கள் தேவையில்லை. பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலே மிக சரியானதா இருக்கும். தேவனுடைய சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நமக்கு எது பரிசுத்தம் என்று தோன்றுகிறதோ, நாம் இப்படிதான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று மனிதர்களால் நியமிக்கப்பட்ட கட்டளைகளையும் சட்ட திட்டங்களையும் கடைபிடித்து கொண்டு இராமல் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, பரிசுத்த ஆவியானவரை கேட்டு அவருடைய வழி நடத்துதலில், ஏனென்றால் எந்த காலத்தில் எப்படிப்பட்ட காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்று தேவ சித்தம், தேவனுடைய விருப்பம் எதுவாய் இருக்கிறதோ அதை தெரிந்து செயல்படுகிறவர்களே பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். ஒரே ஒரு சிறு உதாரணத்தை பார்ப்போம். நாம் ஒரு பள்ளி ஆசிரியராய் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் ஒரு ஆசிரியர். நம்முடைய வகுப்பில் பிள்ளைகள் படிக்கிறார்கள். அப்பொழுது நம்முடைய பிள்ளைகள், நம்மளுடைய மாணவர்கள் நாம் சொல்வதை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போமா? அல்லது சரியான காரியங்களை அவர்களே செய்யும் பொழுது நம்முடைய கட்டளைகளை மீறி நாம் சொல்வதை கேட்காமல் இதுதான் சரி என்று அவர்களே ஒரு காரியத்தை செய்து வந்தால், ஒரு பாடத்தை நாம் படிக்க சொல்லுகிறோம், அதை விட்டுவிட்டு அவர்கள் இல்லை நான் இந்த பாடத்தை படிக்கிறேன் என்று படித்தால் நாம் என்ன சொல்வோம்? அவர்களும் நல்ல காரியம் தானே செய்கிறார்கள், வேறொரு பாடத்தை தானே படிக்கிறார்கள் என்று விட்டு விடுவோமா? நான் சொன்னதை நீ செய், ஏன் மீறுகிறாய் என்று கேட்போமா? யோசித்து பார்ப்போம். நிச்சயம் நாம் என்ன சொல்வோம்? முதலில் நான் சொல்வதை கீழ்ப்படிந்து செய் என்று நாம் சொல்வோம் அல்லவா? அதே போலதான் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று, அவருடைய விருப்பம் என்னதென்று, அவருடைய திட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று அவருடைய விருப்பத்தை அறிந்து கீழ்ப்படிந்து செயல்படுகிறவர்களை கர்த்தருடைய பார்வையில் நல்ல பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்படி இருக்க முடியும். பரலோகத்தின் பார்வையில் அதுவே பரிசுத்தமா இருக்கிறது. நம் விருப்பத்திற்கு எது செய்கிறோமோ அதெல்லாம் பரிசுத்தமாகி விடாது. அதனால் தயவு செய்து இந்த காரியத்தை உணர்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தை செய்வோம். நாம ஊழியம் செய்வதை விட அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து செய்கிற செயல்களே மிக சிறந்ததாய் இருக்கும்.
உதாரணத்திற்கு யாகேல் அம்மா செய்த செயல், சிசேராவை கொன்றது ஒரு சில மணி நேரம்தான். ஆனால் இன்று வேதாகமத்தில் அவர் இடம் பிடித்திருக்கிறார். ஒரு சில மணி நேர வேலைதான் அவர் செய்தது. இன்றும் அவர் ஊழியக்காரியாய் இருக்கிறார். இது போல பல சம்பவங்கள் இருக்கிறது வேதாகமத்தில். கொஞ்ச காலம் ஊழியம் செய்தவர்கள், கொஞ்ச நேரம் ஊழியம் செய்தவர்கள் கூட உண்டு. அப்படி இருக்க கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதை செய்வதே சிறந்ததாய் இருக்கிறது. அதனால் தயவு செய்து கர்த்தருடைய சித்தம் அறிந்து செயல்பட கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். அவருடைய பரிசுத்தத்தை வேண்டுவோம், அவருக்கு கனப்படுத்துவோம். அவரை கனப்படுத்தி மகிமைப்படுத்தி தாழ்மையோடு கர்த்தரிடத்தில் சேர்ந்து பயபக்தியாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பயந்து நடுங்கி நம் வாழ்க்கையை வாழ்ந்து அவருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.